பயங்கரவாதத்திற்கு மதம் கிடையாது என மேடைக்கு மேடைக்கு வீரவசனம் பேசும் நவீன நாகரீகவாதிகள் தவறு செய்துவிட்டு சிறை தண்டனை அனுபவிக்கும் கைதிகளுக்கு மதம் பார்த்து விடுதலை செய்ய கோரிக்கை வைப்பது விளையாட்டுத்தனமாக உள்ளது. சென்னையிலுள்ள ஐந்து பள்ளிகளுக்கு தொடர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததை அடுத்து அந்த பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கஞ்சா கலாச்சாரம், துப்பாக்கி கலாச்சார வரிசையில் தற்போது வெடிகுண்டு கலாச்சாரமும் விஸ்வரூபம் எடுத்திருப்பது வருத்தமளிக்கிறது. மாவோயிஸ்டுகள் தொடர்பான வழக்கில் கொளத்தூரில் வசிக்கும் குறும்பட இயக்குனருக்கு தொடர்பு இருப்பதாக அவரது வீடு மற்றும் அலுவலகத்தில் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர் அதிகாரிகள்.